இந்திய ரயில்வேயில் தட்கல் டிக்கெட் முன்பதிவுக்கு ஆதார் எண்ணை இணைக்கும் பணியை IRCTC தொடங்கியிருக்கிறது. அதன்படி ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்யும் பயனர்கள் தங்களது ஆதார் எண்ணை IRCTC இணையதளத்தில் பதிவேற்றுமாறு ரயில்வே நிர்வாகம் வலியுறுத்தியிருக்கிறது. ஜூலை 1 முதல் ஆதார் OTP அடிப்படையில் மட்டுமே தட்கல் டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியும் என்று இந்திய ரயில்வே அறிவித்திருந்த நிலையில் அதற்கான பணிகள் தொடங்கியுள்ளன. இதன் மூலம் தட்கல் டிக்கெட் முன்பதிவுகளில் ஏற்படும் முறைகேடுகள் தடுக்கப்படும் என்று கருதப்படுகிறது. சேலத்திலிருந்து அரக்கோணத்திற்கு இயக்கப்பட்டு வந்த மெமு ரயில் சேவை ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், பூரி ரத யாத்திரைக்காக இந்த ரயிலின் பெட்டிகள் ஒடிசா கொண்டு செல்லப்படுவதால் இந்த ரயில் சேவை ரத்து செய்யப்படுவதாக தெரிவித்துள்ளது. மேலும் சேலம் அரக்கோணம் இடையிலான மெமு ரயில் சேவை மறு அறிவிப்பு வரும் வரை ரத்து செய்யப்படுவதாகவும் தெற்கு ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. கனிஷ்கா குண்டுவெடிப்பின் 40வது ஆண்டு நினைவு தினமான இன்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். பின்னர் இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இது பயங்கரவாதத்தின் மிக மோசமான செயல்களில் ஒன்றாகும் என தெரிவித்துள்ளார். 1985ஆம் ஆண்டு இதே நாளில் கனடாவின் மேட்ரிலில் இருந்து புதுதில்லிக்கு வந்து கொண்டிருந்த ஏர் இண்டியா விமானம் காலிஸ்தான் பயங்கரவாதிகளால் நடத்தப்பட்ட தாக்குதலில் நடுவானில் வெடித்துச் சிதறியது. இந்த தாக்குதலில் கனடிய மற்றும் பிற வெளிநாட்டினர் உட்பட 329 அப்பாவி பயணிகள் கொல்லப்பட்டனர். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து குறைந்துள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர் கனமழை காரணமாக கடந்த சில நாட்களாக காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகரித்து காணப்பட்டது. ஆனால் தற்பொழுது மழைப்பொழிவு குறைந்துள்ளதை அடுத்து ஒகேனக்கல் காவிரி ஆற்றுக்கு வரும் நீரின் அளவு குறைந்துள்ளது. இன்று காலை 6 மணி நிலவரப்படி ஒகேனக்கல் ஆற்றில் வினாடிக்கு சுமார் 14,000 கன அடியாக தண்ணீர் வரத்து குறைந்தது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் பல்வேறு துறைகளுக்கு தேர்வு செய்யப்பட்ட 50 பேருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பணி நியமன ஆணைகளை வழங்கினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் வழங்கினார். இவர்கள் வணிக வரித்துறையில் காலியாக உள்ள இளநிலை உதவியாளர், தட்டச்சு பணிகளுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் தாமோ அன்பரசன், தலைமைச் செயலாளர் முருகானந்தம் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். தமிழ்நாட்டில் மா விவசாயிகளுக்கு இழப்பீட்டை மத்திய அரசு அளிக்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். கர்நாடக மா விவசாயிகளுக்கு PDPS திட்டத்தில் ஒன்றிய அரசு இழப்பீடு அறிவித்துள்ளது. கர்நாடகாவைப் போல தமிழ்நாடு மா விவசாயிகளுக்கும் இழப்பீட்டை மத்திய அரசு அளிக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை விடுத்துள்ளார். அரசு நிதி உதவியுடன் தனியார் பள்ளிகளில் 25 விழுக்காடு ஏழை எளிய மக்கள் கல்வி பெறும் முறை பயன்பாட்டில் உள்ளதா என பாமக நிறுவனர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக அரசு ஏழை எளிய மக்களும் நல்ல கல்வி முறையை பயில வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் அரசு நிதி உதவியுடன் தனியார் பள்ளிகளில் 25 விழுக்காடு வரை கல்வி பயின்று பயன்பெறலாம் என்று உத்தரவிட்டிருந்தனர். இந்த திட்டம் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் முறைகேடுகள் நடந்திடா வண்ணம் பார்த்துக் கொள்ளவும் அந்தந்த பள்ளிகள் அமையப்பெற்ற இடங்களின் உள்ளாட்சி பிரதிநிதிகள் தலைமையில் 2013ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட குழுக்கள் என்ன ஆனது என்றும் கேள்வி எழுப்பியுள்ள ராமதாஸ், தற்பொழுது முறைகேடாக தனியார் பள்ளிகள் இதனை பயன்படுத்தி வருவதைக் கண்டு மனம் வேதனை அடைவதாகவும் தெரிவித்துள்ளார். சென்னையில் தங்கம் விலை சவரனுக்கு 40 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் விலை 73,840 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் விலை 9,230 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையில் மாற்றமின்றி 120 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை 1,20,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஈரான் மீது தாக்குதல் நடத்திய அமெரிக்கா மற்றும் அதன் அதிபர் ட்ரம்பை கண்டித்து உலகின் பல்வேறு நாடுகளில் போராட்டங்கள் வெடித்துள்ளன. போர் நடவடிக்கைகளை ட்ரம்ப் உடனடியாக நிறுத்த வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அமெரிக்காவின் நியூயார்க்கில் நூற்றுக்கணக்கானவர்கள் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ட்ரம்புக்கு எதிராகவும் ஈரானுக்கு எதிரான போரை நிறுத்தக் கோரியும் அவர்கள் முழக்கங்களை எழுப்பினர். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ஈரான் மீதான தாக்குதல்களை கண்டித்ததோடு ஈரான் நடத்தி வரும் தாக்குதல்களுக்கும் கண்டனம் தெரிவித்தனர். ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதலை கண்டித்து பாகிஸ்தானின் கராச்சியிலும் ஏராளமானோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.